ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி முப்பத்தெட்டாம் பாட்டு. ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகித்தருக்கள் ஒன்றும் உறவரென்று
ஓலமிட்டழைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்களொன்றும் அவராரென்று.
அவர் ஊமரை பிரசித்தர் என்று மூடரை சமத்தர் என்றும் பிரபுக்கள் என்றும் அறியாமல்
ஊமரை பிரசித்தர் என்றும் மூடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல்.
கோலமு தமிழ் பிரபந்த மலரு உரை அனந்த கோடி இச்சை செப்பி அம்பில் உழலாயேன்
கோலமுத்தமிழ் பிரபந்த மாலருக்குறை அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உடனாயே.
பம்பில் உழல்ல கோபமற்றும் மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முத்தி என்று தருவாயே.
கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பிலோக கத்த பித்த பண்ணி மாது பெற்றெடுத்து வந்த சிறியோனே.
வாலை துர்க்கை சக்தி அம்பிலோக
வாரி பொட்ட கிரவுஞ்சம் வீழமெட்டரித்து வந்த வாரி மற்புயம் பிரசண்ட மயில் வீரா. ஞானவட்டமுற்ற ஒன்று நாகமெத்தையில் துயின்ற நாரண கருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கு வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே.
நாலு திக்கு வெற்றி கொண்ட சூரபத்மனை கலந்த நாகப்பட்டினத்தம்
தமர்ந்த பெருமாளே.
கூடுதற்கு முக்தி என்று அருள்வாயே. ஏ ஏ.
பாடல் எண் நானூற்றி எண்பது. ஓலமிட்டெரித்தெழுந்த நாகப்பட்டினம் திருப்புகழ். ஓலமிட்டெரித்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர்முகில் தருக்கள் ஒன்றும் அவரார் என்று ஓலமிடுவது போல அபயக்குறியுடன் ஒலி செய்து அல்லது சப்தமிட்டு பேரொலி செய்து திரை எழுகின்ற கடல் வட்டத்துக்குள் உள்ள இந்த பூமியில் உள்ள ஊர்களில் முகில் ஒன்று மேகம் போல கைமாறு கருதாது கொடுக்கும் பிரபுக்கள், தருக்கள் ஒன்று கற்பக விருட்சம் போல கேட்டதை கொடுக்கும் பிரபுக்கள் யார் உள்ளார்கள் என்று தேடிப்போய் ஊமரை பிரசித்தரென்றும் மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் பேசவும் வாய்வராத பெருவழிகளை மகா கீர்த்தி வாய்ந்த பிரபு என்றும் முட்டாளை சமர்த்தர் இவர் என்றும் ஊனரை குற்றம் குறை உள்ளவர்களை பிரபு இவர் என்றும் என்னுடைய அறிவீனத்தால் கோல முத்தமிழ் பிரபந்த மாலரு குறைத்து அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன். அழகிய முத்தமிழ் நூல்களை உலக ஆசை கொண்டுள்ள பெருவழிகளிடம் சொல்லி நின்று கணக்கு கடந்த எண்ணிக்கையில்லாத கோடிக்கணக்கான என் விருப்பங்களை தெரிவித்து வீணே திரிகின்ற அடியேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. கோபம் என்பதை ஒழித்து பின்னும் அந்த ஆசை எனப்பட்டதையும் ஒழித்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுவதற்கு முக்தியை என்று தந்தருள்வாய். வாலை துர்கை சக்தி அம்பி லோக கர்த்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாலை என்று மலையாள் துர்கை சக்தி அம்பிகை உலக கர்த்தா ஆகிய பித்தராம் சிவபெருமானது இடது பாகத்திலே உள்ள தேவி பெற்றெடுத்து மகிழ்ந்த சிறியோனே. வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகிமற்பொய பிரசண்ட மயில் வீரா. கடல் வற்றிப் போக கிரௌஞ்சம் தூள்பட்டு விழ நெடிய வேலை செலுத்தின வெற்றி புரிந்திய மற்போருக்கு தக்கதான புயங்களை உடைய வலிமை வாய்ந்த மயில் வீரனே. ஞால வட்ட முற்ற உண்டு நாகமித்தையில் துயின்ற நாரணர்க்கு அருட்சுரந்த மருகோனே. பூமி மண்டலம் முழுமையும் உண்டு ஆதிசேஷன் என்னும் பாம்பு மெத்தையிலே துயில் கொண்ட நாராயணனுக்கு அருள் புரிந்த மருகனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. நான்கு திசைகளிலும் ஜெயம் கொண்ட சூரபத்மாவை அடக்கி ஒடுக்கிய பெருமாளே. நாகப்பட்டினத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. கோபம் என்பதை ஒழித்து பின்னும் அந்த ஆசை எனப்பட்டதையும் ஒழித்து உன்னை பணிந்து உன் திருவடியை கூடுவதற்கு முக்தியை என்று தந்தருள்வாய். திருத்தணிகையில் வேலனை பூசித்து சக்கரம் சாரங்கம் இவைகளை நாரணர் பெற்றார் என்று தணிகை புராணம் கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.